சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித் தரவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் உனக்கு தரும் செய்தியை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக உறங்கு தங்கமே. நாளை விடியலில் ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறுவாய். நாளை உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கவுள்ளது. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாமல் இதை பொறுமையாகவும் கவனமாகவும் கேள் தங்கமே. நீ ஒரு விஷயத்திற்காக நீண்ட நாட்களாக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்று உன் மனதை நாள்தோறும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் மீது முழுமையாக நம்பிக்கையும் நீ வைத்துள்ளாய். இருந்தும் உன்னுள் பல சந்தேகங்கள். நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நான் இல்லை என்று கூறவில்லை தங்கமே. இருந்தாலும் அந்த விஷயம் உனக்கு எவ்வளவு முக்கியமானதாக இருந்தால் என் மீதே உன் மனது சந்தேகப்படும். என்னை தாண்டி அந்த விஷயம் உனக்கு மிகவும் முக்கியமாக இருப்பதால் தான் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பம் உன்னுள் இருக்கின்றது. அந்த விஷயத்தை எண்ணி ஒவ்வொரு நாளும் நீ அழுது கொண்டிருக்கின்றாய் தங்கமே. ஒரு நாள் கூட கண்ணீர் வடிக்காமல் உன் கண்கள் இரவில் மூடுவதில்லை. நிம்மதியாக நித்திரை கொள்வதும் இல்லை. உணவு கூட சரியாக உள்ளே இறங்குவதில்லை. அந்த அளவிற்கு உன் மனம் பாதிக்கப்பட்டுள்ளது. உன் மனதில் வலிகள் நிறைந்துள்ளது. கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த சூழலில் அது சாத்தியமா அப்பா என்று என்னை கேட்காதே தங்கமே. அனைத்தையும் என் பிள்ளைக்காக எந்த சூழலை வேண்டுமானால் சாதகமாக மாற்றிக் கொடுக்கும் சக்தி வாய்ந்தவன் நான். நான் அனைத்தையும் அரங்கேற்ற தயாராக இருக்கின்றேன். நீயே எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத இடத்தில், எதிர்பாராத அந்த தருணத்தில் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகப் போவதில்லை தங்கமே. உனக்கு என்ன தேவையோ, உனக்கு எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்க போகின்றேன். உன்னுடைய பக்தி மிகவும் தூய்மையானது தங்கமே. உன்னுடைய அன்பு மிகவும் பரிசுத்தமானது. இனிமேல் உன்னை நான் சோதிக்க மாட்டேன் தங்கமே. உனக்கு வேண்டியதை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கென அப்பா நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையான நீ அழலாமா தங்கமே? அழவே கூடாது. உன்னுடைய கண்களில் ஆனந்த கண்ணீரை மட்டுமே நான் காண விரும்புகின்றேன். அவஸ்தைப்பட்டு உன் மனம் வேதனைப்பட்டு அவஸ்தைப்பட்டு உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை நான் சற்றும் விரும்பவில்லை. இனி அது மாதிரியான சூழல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. உன்னுடைய கண்ணீரை துடைக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உனக்கு தேவையான விஷயத்தை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். என்னை சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும் உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன் தங்கமே? உன்னை நான் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் கண் இமை போல உன்னை இனி நான் கனப்பொழுதிலும் கலங்க விடாமல் பாதுகாப்பேன் தங்கமே. நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன் தங்கமே. தைரியமாக இரு, நிம்மதியாக உறக்கம் கொள் தங்கமே. உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உனக்கு இனி நல்லதையே நான் நடக்கச் செய்வேன். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே தங்கமே. தைரியமாக இரு, இனி நல்லதே உனக்கு நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வரமூர்த்தியே போற்றி போற்றி.